தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய பெண்களுக்கு இந்த Magalir Urimai Thogai சாங்ஷன் ஆயிருச்சு. மாசம் மாசம் இதுல ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில பெண்களுக்கு இது அலோகேட் ஆகாம இருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒண்ணு, நீங்க இதுக்கு எலிஜிபிள் இல்லாம இருக்கலாம். இல்ல உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எல்லாம் இருந்தாலும் கூட உங்களோட அப்ளிகேஷன்ஸ்ல ஏதாவது தவறு இருந்திருக்கலாம். இதனால உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி எந்த கேஸ்ல நீங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தர மாதிரி தான் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற பெயர்ல நடந்துட்டு இருக்கிற இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முகாம்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். அப்படி நீங்க மகளிர் உரிமை தொகைக்கு திருப்பி போய் இந்த முகாம் மூலமா அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாஸ் எல்லாம் இருக்கணும், நீங்க எந்த டேட்குள்ள இதுக்கு அப்ளை பண்ணணும், இதுக்கு அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் கடந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி தொடங்கினாங்க. இது செப்டம்பர் மாதம் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாவட்டங்கள்லயுமே பல்வேறு கட்டங்களா இது நடக்க இருக்கு. இந்த முகாம்கள் மூலமா உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் அதை நீங்க நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது சரியில்லை, இல்ல ஏதாவது ஸ்கீம்ஸ் உங்களுக்கு அலாட் ஆகல அப்படின்னா அதை நீங்க இந்த முகாம்ல போய் கேட்டு அதுக்கான விண்ணப்பங்களை வந்து சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முகாம்கள்ல நீங்க வைக்கிற கோரிக்கைக்கு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு Magalir Urimai Thogai இன்னும் கிடைக்காம இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா இந்த முகாம்கள்ல போயிட்டு விண்ணப்பிக்கலாம். சரி, நீங்க மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவெல்லாம் நீங்க மீட் அவுட் பண்ணிருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ரேஷன் கார்டு உங்ககிட்ட இருக்கணும். இந்த ரேஷன் கார்டுல குடும்ப தலைவி அப்படிங்கிற பெயர்ல இருக்கிறவங்களோ இல்ல குடும்ப தலைவர் அப்படிங்கிறவரோட மனைவியோ தாராளமா இதுக்கு அப்ளை பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு நீங்க அப்ளை பண்றீங்கன்னா உங்க குடும்பத்துல, அதாவது உங்களோட ரேஷன் கார்டுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரோட ஆண்டு வருமானமும் சேர்த்து ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கும் கம்மியா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க இதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. அதே மாதிரி இதுக்கு அப்ளை பண்ற அந்த பெண்ணுக்கு இருபத்தி ஒரு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். அவங்க கலைஞர் உதவித்தொகை வாங்காத ஒரு நபரா இருக்கணும். ஸோ இதெல்லாம் முக்கியமான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவா பார்க்கப்படுது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ், உங்ககிட்ட பர்சனல் யூஸ்க்காக ஃபோர் வீலர் கண்டிப்பா இருக்கக்கூடாது. அதே மாதிரி நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு ஏக்கருக்கு மேல நன்சை நிலங்கள் இருக்கக்கூடாது, பத்து ஏக்கருக்கு மேல புன்சை நிலங்கள் இருக்கக்கூடாது. இந்த கிரைட்டீரியா ரொம்ப முக்கியமான கிரைட்டீரியாவா பாக்குறாங்க. அதே மாதிரி உங்க வீட்டினுடைய மின்சார பயன்பாடு ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு மேல இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த Magalir Urimai Thogai சாங்ஷன் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவா பாக்குறோம். சரி, அடுத்தது டாக்குமெண்ட்ஸ். இதுக்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல உங்களோட ரேஷன் கார்டு, அப்புறம் உங்களோட ஆதார் அட்டை, அதுக்கப்புறமா உங்க வீட்டோட மின் கட்டண ரசீது, இது எல்லாமே நீங்க ரெடி பண்ணணும். இன்னொரு முக்கியமான டாக்குமெண்ட் என்ன அப்படின்னா உங்க பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ். இந்த நாலு டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே போதும், நீங்க தாராளமா இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த நாலு டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணிட்டு மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்ப படிவம் அதை நீங்க அந்த முகாம்லேயே போய் வாங்கிக்கலாம், இல்ல நீங்க ஆன்லைன்லயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நீங்க ஃபில் பண்ணிட்டு இந்த டாக்குமெண்ட்ஸையும் அட்டாச் பண்ணிட்டு முகாம்ல போய் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா எல்லாத்தையும் அவங்க செக் பண்ணுவாங்க.
செக் பண்ணிட்டு நீங்க உண்மையிலே இதுக்கெல்லாம் எலிஜிபிளா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாங்ஷன் பண்ணி தருவாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபார்மை நீங்க சப்மிட் பண்ணி நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு இந்த தொகை கிடைக்க போகுதா இல்லையா, சாங்ஷன் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிரும். சரி, இந்த முகாம் வந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு கட்டங்களா நடக்குது அப்படின்னு பார்த்தோம். உங்க ஏரியால இது எப்போ நடக்க போகுது, நீங்க போய் எப்போ விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, உங்களுடன் Stalin dot T N dot G O V dot in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டை இதுக்காகவே இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களோட லொகேஷன்ல எப்போ இது நடக்க போகுது அப்படிங்கறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான இந்த டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணிட்டு இந்த முகாம்ல போயிட்டு உங்களுக்கான அப்ளிகேஷனை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க உண்மையிலே இதுக்கு எலிஜிபிளா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள இந்த உரிமை தொகை சாங்ஷன் ஆயிடும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.